இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்று திருச்சபை புனித வியாழனை சிறப்பிக்கின்ற இந்த நாளில இயேசு செய்த முதல் செயல் என்னென்று பார்க்கும் பொழுது, அவர் பந்தியிலிருந்து விட்டெழுந்து சென்று தன்னுடைய சீடர்களுடைய காலடிகளை கழுவுகின்றார். உண்மையிலேயே யூதர்கள் தங்களுடைய இன்னொரு யூதனுடைய காலடிகளை கழுவுவது கிடையாது. மாறாக யூத அடிமைகள் இருக்கின்றார்கள், அவர்களும் பிறிதொரு யூதனுடைய காலடிகளை கழுவ மாட்டார்கள். யூதர் அல்லாத அடிமைகள்தான் வாயிலில வீடுகளின் முற்றத்தில் நின்று அவர்கள் இவ்வாறு செய்வார்கள். ஆகவே இயேசு எடுக்கின்ற அந்த ஒரு நிலை என்ன என்று பார்க்கும்பொழுது, அடிமையான ஒரு நிலையை அவர் எடுத்துக்கொள்கின்றார். இதை எடுப்பது மட்டுமல்லாமல் அவர் தான் இறப்பதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்களை சந்தித்து விருந்துண்டு இந்த செயலை செய்கின்றார். அன்புக்குரியவர்களே, இறப்பதற்கு முன்பாக யாரும் அந்த ஒரு விருப்பத்தை கேட்பார்கள். அந்த விருப்பத்தை நிறைவேற்றாமல் யாரும் இருக்க மாட்டார்கள். அப்படிதான் இயேசுவும் செய்கின்றார். எந்த அளவிற்கு என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் என்னை யார் என்று அழைக்கின்றீர்கள் என்று கேட்கின்றார். நீங்கள் என்னை ஆண்டவர் என்று அழைக்கின்றீர்கள், போதகர் என்று அழைக்கின்றீர்கள். ஆம், நீங்கள் போதகர் என்று அழைப்பதும் ஆண்டவர் என்று அழைப்பதும் சரியான ஒன்றுதான். போதகரும் ஆண்டவருமான நான் இதை செய்தேன் என்று சொன்னால் நீங்களும் அவ்வாறே செய்யுங்கள் என்று கூறுகின்றார். ஆகவே நாம் நம்முடைய வாழ்வில நம் நிலை இழந்து பிரிதோர் நிலையை அடைவது, குறிப்பாக தாழ்நிலையை தாழ்ச்சி அடைந்து கொள்வது என்பது நம்முடைய இயல்பாக இருக்க வேண்டும் என்பதை கிறிஸ்துவ வாழ்விற்கு இலக்கணமாக ஆண்டவர் இயேசு இந்த சீடர்களின் காலடிகளை கழுவுவதன் வாயிலாக அவர் மிக தெளிவாக விளக்குவதை நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக, இயேசு இந்த இறுதி இரா உணவிலே தன்னுடைய சீடர்களோடு அந்த உணவை பகிர்கின்ற அந்த வேளையில் அவர் சில விஷயங்களை செய்கின்றதை நாம் பார்க்கின்றோம். தன்னுடைய அந்த உணவு பகிர்வின் வழியாக அவர்களை ஒன்றிணைத்து உறவை வளர்த்து உயிரளிக்கும் ஆற்றல் மிக்க அந்த ஒரு செயலை செய்கின்ற அந்த வேளையிலே தன்னுடைய சீடர்களை நோக்கி, உங்களில் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று சொல்லுகின்றார். பேதுருவை நோக்கி, நீ என்னை கோழி கூவும் முன்பு மும்முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லுகின்றார். ஆனால் காட்டிக் கொடுப்பவன் நானா நானா என்று சொல்லுகின்றார்கள். மறுதலிக்கக்கூடிய பேதுரு நான் நிச்சயமாக செய்ய மாட்டேன் என்று சொல்லுகின்றார். ஆனால் சிறிது நேரத்தில் அனைத்தும் மாற்றம் பெறுகின்றதை நாம் பார்க்கின்றோம். சொன்ன சொல்லுக்கு புறம்பான ஒரு வாழ்வை அவர்களிடையே நாம் பார்க்கின்றோம். உடனிருந்தவன் காட்டிக் கொடுக்கின்றான், உடனிருந்தவன் ஓடிப்போகிறான் என்று பார்க்கின்றான். அன்புக்குரியவர்களே, இந்த ஒரு நிகழ்வை நம்முடைய குடும்ப வாழ்விலே, குழும வாழ்விலே அப்படியே ஒப்பிட்டு பாருங்கள். நாம் அனைவருமாக இணைந்து உணவு உட்கொள்கின்றோம். குடும்பத்திலே தலைவன், தலைவி, பிள்ளைகள், பெரியவர்கள் என்று அனைவரும் இணைந்து உணவு உட்கொள்கின்ற அந்த வேளையில குழும வாழ்வில் கூட சகோதரர்களாக, குருக்களாக நாம் ஒன்றிணைந்து உணவு உட்கொள்கின்ற வேளையில இதே போன்று நிகழ்கின்ற நிகழ்வுகள் இருக்கின்ற சூழலை நாம் பார்க்கின்றோம். கணவன் மனைவியை பார்த்து நீதான் எனக்கு காலமும் மனைவியாக வேண்டும் என்று சொல்லுகின்றான். மனைவி கணவனை பார்த்து எனக்கு ஏழு ஏழு ஜென்மங்களும் நீ கணவனாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகின்றாள். பிள்ளைகள் பெற்றோரை பார்த்து எனக்கு நீங்கள் எப்பொழுதுமே பெற்றோராக இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார்கள். பெரியவர்களும் தங்களுடைய வாழ்வில என்னுடைய பிள்ளைகளை பெற்றதை நான் பெருமை கொள்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். ஆனால் சில நேரங்களில், சில சூழல்களில் அப்படியே எல்லா நிலையும் மாறுகின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த ஒரு நிலைப்பாடு இயேசு தன்னுடைய சீடர்களிடையே கூறினாலும் அவர்கள் அவரை காட்டிக் கொடுக்கின்றார்கள், நிராகரிக்கின்றார்கள், தூக்கி எறிந்து ஓடுகின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஆகவே நம்முடைய குடும்ப வாழ்வில் நாம் இது நிகழ்ந்தாலும் இயேசுவினுடைய நிலைப்பாட்டை நாம் எடுத்துக் கொள்கின்றோமா? தான் அறிந்திருந்தாலும் தன்னுடைய சீடர்களை புறந்து தள்ளாமல் தொடர்ந்து அவர்கள் பின் செல்லுகின்றவர்களாக, தொடர்ந்து அவர்களை உறுதிப்படுத்துகின்றவராக இருக்கின்றார். குடும்பத்திலே தலைவன் தலைவியை, பிள்ளைகளை பெரியவர்களை உறுதிப்படுத்துகின்றவனாக, தலைவி பிள்ளைகளை, கணவனை பெரியவர்களை உறுதிப்படுத்துகின்றவர்களாக என்று ஒவ்வொரு நிலையிலும் நாம் செயல்படுகின்றோமா என்று பார்க்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கின்றோம். ஒருவரை ஒருவர் தேற்றிக் கொள்வது, ஒருவரை ஒருவர் உறுதிப்படுத்துவது இன்று நம் குடும்பங்களிலே குழுமங்களிலே இருக்கின்றதா என்று அலசி பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு தன்னுடைய இறுதி இரவு உணவிலே இந்த நற்கருணை என்கின்ற விருந்தை ஏற்படுத்தினார் என்று சொன்னால், அதே நற்கருணை விருந்தில் பங்கு கொள்ளுகின்ற நாமும் உறவை வளர்க்கின்ற, ஒன்றிணைகின்ற, உயிர் அளிக்கின்ற சக்திகளை நாம் பெற்றிருக்கின்றோமா என்று நாம் இன்று சிந்தித்து இயேசுவை போன்று அனைவரையும் இணைத்து உறவை வளர்த்து வீழ்ச்சிகள் இருந்தாலும் எழுச்சியோடு செயல்படுகின்ற மனோபாவத்தை பெற்றுக் கொள்கின்ற இறையாற்றல் பெற்றவர்களாக நம்மை நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியத்தை இந்த நாள் நமக்கு எடுத்து எம்புகின்றதாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். மூன்றாவதாக, இன்று குருத்துவத்தின் நாளாகவும் கொண்டாடப்படுகின்றது. இயேசு குருத்துவத்தை துவக்கிய நாளாக என்று பார்க்கும்போது இரண்டு விதங்களில் நாம் இந்த குருத்துவத்தை உற்று நோக்க நான் அழைப்பு விடுக்கின்றேன். ஒன்று குருக்களை சார்ந்து, பிறிதொன்று பொதுநிலையினரை சார்ந்து.
குருக்கள் என்று வருகின்ற போது குருத்துவத்தினுடைய மேன்மையை உணர்ந்து குருவாக உருவாகும் போது இயேசுனுடைய பதிலியாக அவர் மாறுகின்றார். இயேசுவின் ஒரு பிரதிபலிப்பாக மாறுகின்றார். ஆகவே இயேசுவை அணிந்து கொண்ட பிறகு இதர அடையாளங்களை, இழிவுபடுத்துகின்ற அடையாளங்களை நாம் விட்டுவிட்டு இயேசுவின் அடையாளத்தை மட்டும் வைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய குருத்துவ வாழ்வில, துறவு வாழ்வில ஒரு அற்புதத்தை நாம் பார்க்கக்கூடியவர்களாக நாம் பார்க்கின்றோம். பதவிக்காக, பணத்திற்காக, உலக இன்பத்திற்காக என்று குருத்துவத்தினுடைய மகத்துவத்தை நாம் உணர்ந்து வாழாமல் போகின்ற ஒரு நிலையில குருத்துவம் நிச்சயமாக துன்புறுகின்றது என்பதை நாம் அறிகின்றோம். குருத்துவம் துன்புறுகின்ற போது இயேசுவை நாம் துன்பப்படுத்துகின்றோம் என்பதை குருக்கள் சார்பாக நாம் அறிய வேண்டிய ஒன்றாக நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இரண்டாவதாக, பொதுநிலையினர் குருக்களை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்று சொல்லும்போது, குருக்கள் இந்த பொது நிலையிலிருந்து தான் நாம் குருக்களாக தனி குருத்துவத்திற்கு நாம் வருகின்றோம் என்று சொல்லும்போது, இந்த குருக்களை நம்முடைய ஒரு உறவுகளாக பார்த்து குருக்களினுடைய பலத்தோடும் பலவீனத்தோடும் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை கொண்டாடுகின்ற பொதுநிலையினராக இருக்குமே வேண்டுமே ஒழிய அவர்களை குற்றப்படுத்துகின்ற, அவர்களை இழிவுபடுத்துகின்ற செயல்களிலிருந்து நாம் விடுபடுகின்றவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் இந்த குருத்துவம் மேலோங்குகின்ற ஒரு நிலை ஏற்படும். இல்லை என்று சொன்னால் அவர்களை பழித்து அவர்களை பல்வேறு விதங்களில் கசக்கி பிழிகின்ற போது உண்மையிலேயே அவருடைய வாழ்வை சிதறடிக்கின்றவர்களாக மாறுகின்றோம். எப்பொழுதெல்லாம் இவ்வாறு செய்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் பொது நிலையில் சற்று சிந்தித்தோம் என்று சொன்னால், இந்த குருவாக இவர் உருவாகி இருக்கின்றார் என்று சொன்னால், நான் அந்த நிலையில் இருந்திருந்தால் பிறர் என்னை இவ்வாறு செய்கின்ற போது என்னுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக குருக்களை கொண்டாடக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். குருத்துவம் மேலும். எப்பொழுதெல்லாம் குருக்களை நாம் துன்புறச் செய்கின்றோமோ கிறிஸ்துவை நாம் துன்புறச் செய்கின்றோம் என்கின்ற சிந்தனை நம்மை வளப்படுத்த வேண்டும், நம்மை மேம்படுத்த வேண்டும், நம்முடைய எண்ணங்களை மாற்றி அமைக்க வேண்டும். ஆகவே குருத்துவ நாளை சிறப்பிக்கின்ற போது இன்று குருத்துவத்திற்கு அநேக மக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து கொண்டு செல்லுகின்ற நிலையில குருக்களை வளப்படுத்துகின்ற, குருக்களை கொண்டாடுகின்ற மக்களாக நாம் உருவெடுக்க வேண்டும் என்று இந்த நாளில் கேட்டுக்கொள்கின்றேன்.